எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கொத்தமல்லி, இது பழமையான மூலிகைகளில் ஒன்று. இந்த பச்சை கொத்தமல்லியில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து அந்த பச்சை கொத்தமல்லியில் இருக்குது. இது வந்து தனியா அப்படின்னு சொல்லுவோம். கொத்தமல்லியில் வந்து பல ஆரோக்கிய நன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. இதை உலர்ந்த விதைகளில் கூட வந்து உணவுகளில் அதிகமாக பயன்படுத்துருச்சு. அது வந்து என்ன செய்யும்னா, உங்களுடைய அந்த வயிற்று சம்மந்தமான அத்தனை வியாதிகளையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு பெஸ்ட்டு மெடிசன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த கொத்தமல்லி தான். இந்த கொத்தமல்லி சாறை வந்து காலையில் வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி எடுத்து குடிக்கிறச்சே என்ன ஆகும்னா, அந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெஸ்ட்டு மெடிசன். இது வெப்பம், குளிர்காய்ச்சல், பித்தம், அது எல்லாமே, தாகம் அதிகமாக எடுக்கிறது, தாது நட்டம், இந்த மாதிரி எந்த வியாதியாக இருந்தாலுமே இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவில் வந்து எடுத்துகிட்டே வரச்சே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் குணமாகும். அதே மாதிரி வெறும் ஜூஸாக மட்டும் உங்களுக்கு குடிக்க பிடிக்கலை அப்படின்னா, இட்லிக்கு வந்து ஒரு சட்னி மாதிரி செஞ்சு கூட நீங்கள் வந்து க்ரீன் சட்னியாக இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். பசங்களுக்கு கொடுக்கறச்சே இது வந்து ஜீரணம் வந்து அதுங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து நல்லா எடுக்கும். அதே மாதிரி பசி வந்து இது தூண்டப்படும். வயிற்றில் இருக்கிற அத்தனை மாந்தங்களாக இருக்கட்டும், குழந்தைங்க சில டைம் சாப்பிடாம இருக்கும், அதெல்லாம் கூட வந்து இந்த கொத்தமல்லியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபுட்டில் எடுத்துகிட்டே வரச்சே என்ன ஆகுனாக்க பசங்களுக்கு வந்து அந்த சாப்பிடக்கூடிய அந்த தன்மை வரும். இதில் கொத்தமல்லியில் வந்து ஒரு பயங்கர நார்ச்சத்தும் உங்களுக்கு வந்து நிறையா இருக்குது. இதில் எப்படி விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்கோ அதே மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து நார்ச்சத்தும் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்க வந்து முடி உதிர்தல் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, சொட்டை விழுந்துருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஃபீல் பண்ணுறவங்க எல்லாம் இந்த கொத்தமல்லியை தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறச்சே கண்டிப்பாக முடி வளர்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். எதுவுமே வந்து எடுத்த உடனே ஒரு 2 நாள் சாப்பிட்டுட்டு 3வது நாள் வளரலையெல்லாம் இல்லை, தொடர்ந்து ஒரு 45 நாள் அப்படின்னு அந்த மெடிசனை நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறச்சு. இது வந்து இயற்கையாகவே கடவுள் கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து கொத்தமல்லியை வந்து சாப்பிட்றச்சே என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து முடி நல்லா வளரும். அதே மாதிரி 30 நிமிடங்கள் மூடி ஊற வைத்து அந்த ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலும் தலைவலிக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன். தலையில் இருக்கிற நீரெல்லாம் வந்து இந்த தனியாவை அரைச்சி சாப்பிட்றச்சே என்ன ஆகுனாக்கா அந்த நீர் கோத்துக்கிட்டு இருக்கிறது, அந்த தலைவலிக்கிறது, அதை எல்லாமே கண்டிப்பாக இது வந்து சரியாக்கும். அதே மாதிரி நீங்கள் காய்ச்சுற எண்ணெயில் தேங்காய் எண்ணெயோடு எல்லாத்தையும் போடுறீங்க பார்த்தீங்களா, அதில் இந்த கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்து போட்டு காய்ச்சிருச்சே என்ன ஆகுனாக்கா முடியினுடைய வேர்லேருந்து ஒரு நல்ல ஒரு குரோத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து தசைகளுக்கு இலக்கி விட்டு உறக்கத்தை வந்து சீராக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வந்து இந்த தனியாக்கு இருக்குது. ஸோ இதோட இந்த நறுமணத்துக்கே வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவ்வளோ உடம்புல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு பெஸ்ட்டு மெடிசன் அப்படின்னா இந்த கொத்தமல்லி தான். ஸோ இயற்கையாகவே கடவுள் வந்து நமக்கு நிறைய வரப்பிரசாதமாக நிறைய ஃபுட்டில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணுறச்சே அது நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்புமே இல்லாமல் இருக்கும். Thank you so much. இதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.